எப்படி போச்சுமா இன்னைக்கு? சாப்பாடுலாம் ஒழுங்கா சாப்பிட்டீங்கல்ல? மாத்திரலாம் கரெக்ட் டைமுக்கு ஒழுங்கா போட்டீங்களா? கண்மணி உன்னை நல்லா பாத்துக்கிறாளம்மா?
எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும். யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம்.
நீ சொல்ல வேணாம் கண்மணி, நீ அம்மாவை எப்படி பாத்துப்பேன்னு எனக்கு தெரியாதா?
தெரியும்னா அவங்க கிட்ட அப்படி கேட்க வேண்டாமே, அதுக்கு அவசியமே இல்லையே.
சாரி கண்மணி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
அது என்னமோ உண்மைதான். இப்போ இல்ல, ஆரம்பத்துல இருந்தே அப்படிதானே.
அப்படி இல்ல கண்மணி, நீ நல்லா பாத்துக்கிறன்னா அது ஒரு கேள்வி இல்ல. கண்மணி உன்னை அன்பா அக்கறையா அழகா பாத்துக்கிறான்னு அப்படின்னு ஒரு சந்தோஷத்துல சொல்றது, மத்தபடி சந்தேகத்துலலாம் இல்ல கண்மணி. இன்னைக்கு எங்க அம்மா ஓரளவுக்கு தெம்பா உக்காந்துக்கிட்டு நாம பேசுறதெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. நான் ஏதாவது கேட்டா அதுக்கு எந்த யோசனையும் இல்லாம குயிக்கா ரெஸ்பான்ஸ் பண்றாங்க. இவங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு எவ்வளவு பெரிய முன்னேற்றம் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் நீதானே. பாரு, உன்னை பத்தி பேசினாலே எவ்வளவு நெகிழ்ந்து போறாங்கன்னு. அவங்க உன் மேல வச்சிருக்கிற அன்பும் அவங்க மேல நீ வச்சிருக்கிற அன்பும் என்னைக்கு மாறாது கண்மணி. அது மட்டும் இல்ல, உன்னோட அன்பும் அக்கறையும் பாசமும் தான் அவங்களை இந்த அளவுக்கு குணப்படுத்திருக்கு. இது நான் இல்ல, டாக்டரே சொன்னது தானே. அதைத்தான் நான் கண் கூட பாத்துக்கிட்டு இருக்கனே. நிஜமாவே என்னாலேயே என் அம்மாவை இவ்வளவு கவனமா பாத்துக்க முடியுமான்னு தெரியல, ஆனா நீ பாத்துக்கிற கண்மணி. இதுக்காக நான் உனக்கு காலம் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கேன்.